திருப்பூர் மாஸ்கோ நகரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் இளைய தளபதி விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஐம்பத்தொன்று கிலோ கேக் வெட்டி கொண்டாட்டம், அசைவ உணவும் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாஸ்கோ நகரில் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஐம்பத்தொன்று கிலோ கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் அசைவ உணவும் இரண்டு ஆயிரம் பேருக்கு வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் ஐம்பத்தொன்றாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் நேற்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்திலும் வெகு விமரிசையாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராயபுரம் மற்றும் மாஸ்கோ நகர் இருபத்தெட்டாவது வட்டக்கழகம் சார்பில் மாஸ்கோ நகர் ரவுண்டானா பகுதியில் ஐம்பத்தொன்றாவது பிறந்த நாளை விஜய் கொண்டாடும் நிலையில் வட்ட செயலாளர் ஆர்யாஸ் கண்ணன் தலைமையில் ஐம்பத்தொன்று கிலோ எடை கொண்ட கேக் வெட்டப்பட்டது. மேலும் இரண்டு ஆயிரம் பொதுமக்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட செயலாளர் பாலமுருகன் கலந்து கொண்டு அறுசுவை உணவை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் ராயபுரம் பகுதி செயலாளர் விஜயகுமார், வட்ட இணை செயலாளர் சண்முகவேல், மகளிர் அணி இணை அமைப்பாளர்கள் கௌசல்யா, கலைவாணி, பகுதி துணைச் செயலாளர் பிரின்சி எமில்டா, ராயபுரம் பகுதி செயலாளர் சுதர்ஷன் புள்ளி இரண்டு எட்டு வார்டு துணைச் செயலாளர் சுப்புராஜ், செயற்குழு உறுப்பினர் தாமரைக்கண்ணன் மூர்த்தி, தினேஷ்குமார், பார்த்திபன், லட்சுமணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.